ஹாய் ஹலோ welcome to நம்ம வீடு நமக்கான வீடு யூடியூப் சேனல். நம்ம சேனலில் ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் பல இடங்களில் வீட்டு மனைகளும் வீடுகளும் கம்மியான விலையில நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ தீபாவளி ஆஃபர்ஸாக நிறையா போய்கிட்டு இருக்குங்க. ஐம்பது சதவீதம் வந்து இடத்துக்கும் எண்பது சதவீதம் வீட்டுக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இப்போவே இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. முப்பதனாயிரரூவா முன்பணம் கட்டுனீங்கன்னா உங்களோட கனவு இடத்த நீங்கள் நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் முதல்ல வர நூறு நபர்களுக்கும் மட்டும்தான். நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு, சேலம், நாமக்கல், திண்டுக்கல், சென்னிமலை இந்த மாதிரி ஏரியாலாம் வந்து நிறைய வீடெல்லாம் உங்களுக்கு சிறப்பான விலையில நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட இடம் வாங்குறப்போ உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் நாங்கள் தந்துக்கிட்டு இருக்கோம். கடன் வாங்கி வீட்டு கட்டிடணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வாங்கின கடனை சிறப்பாக அடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் உங்களுக்கு வருமான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துறோம். ஒரு வாடகை வீட்டோட பணத்திலேயே பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சொந்த வீடே வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நாங்கள் கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு வீட்டு மனைகளும் வீடுகளும் நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல இடம் வேணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிக்கிட்டு இருக்கிற நம்பருக்கு உடனடியாக கூப்பிடுங்க. கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான கன்சல்டேஷன் நாங்கள் உங்களுக்கு தந்துடுவோம். நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா வீட்டு மனைகள்லாம் ரூபாய் நானூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து மூவாயிரத்தி முந்நூறு வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எங்ககிட்ட வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி வீட்டு மனைகளும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் கூட நாங்கள் உங்களுக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வீடும் கட்டி தந்துடுவோங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கிங்க.